ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, எப்போதும் கவலையாகவே இருக்கிறாய். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு தங்கமே. உன்னிடம் பேசுவதற்காகவும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்கிறாய், வாராகி அம்மா, நான் உங்களிடம் கேட்டது நிறைவேற்றி தருவீங்களா? உன் மனதில் கேட்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவேன். கிடைக்கும் என்று முழு மனதுடன் நம்பிக்கையுடன் இரு. நீ கேட்டதை தந்தே தீருவேன். கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகம் இருக்கக்கூடாது. தங்கமே, உன் மனக்குழப்பத்தில் நீ இருக்கிறாய். நல்லது நடந்து விடாதா? நான் கேட்டது கிடைத்தால் என் வாழ்க்கை மகிழ்ச்சியாக நான் வாழ்ந்திடுவேனே வாராகி அம்மா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். தங்கமே, நீ கேட்டதை நிறைவேற்றி நான் தருவேன். எப்போதும் நம்பிக்கையுடன் இரு. எல்லாமே கைகூடி வரும். நீ நினைத்தது போல எல்லாமே உனக்கு கிடைக்கும். அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி காட்டுவேன். தேவையில்லாமல் உன் மனதில் குழப்பங்கள் வேண்டாம். தங்கமே, உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தேவையில்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படலாமா? நீ எதற்காக எத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ, எது நல்லபடியாக உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நடக்க வேண்டும் என்று காத்திருந்தாயோ, அதற்கான நேரம் வந்துவிட்டது. உனக்கு கிடைக்க வேண்டிய நல்ல நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள் தங்கமே. உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதை நான் அத்தனையும் தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீ நினைத்து கூட பார்க்காத ஒன்று, இது எல்லாம் கிடைத்தால் சந்தோஷப்படுவேன் என்று நீ ஒன்றின் மீது ஆசைப்பட்டிருக்கிறாய். உனக்கு தந்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் வராது. இனிமேல் இதுபோல் உன் வீட்டில் சண்டை பிரச்சனை ஏற்படாமல் நான் பார்த்துக்கொள்வேன். கண்ணுக்கே தெரியாத தீய சக்திகள் உன்னை நெருங்க விடாமல் உன் வாராகி அம்மா உங்களை பாதுகாத்துக் கொள்வேன். தங்கமே, உனக்காக நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல எதிர்காலம் வந்துவிட்டது.
நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நம்பிக்கையுடன் பொறுமையுடன் இரு. இது இரண்டும் இருந்தால் போதும். எப்படிப்பட்ட பிரச்சனையும் நீ கடந்து முன்னேறி போய்கொண்டே இருப்பாய் தங்கமே. அத்தனையும் நீ தைரியத்துடன் எதிர்த்து நின்று போராடினால் நீ நினைத்ததை வெற்றிகரமாக பெற்றே தீருவாய். தங்கமே, உன் கஷ்டங்களையே நினைத்து கொண்டிருப்பதால் உன் எண்ணம் எல்லாம் எதிலும் சரியாக கவனம் செலுத்த முடியவில்லை. தங்கமே, ஏதோ ஒரு பிரச்சனையில் நீ மாட்டிக்கொண்டு நீ தவிப்பது உன் வாராகி அம்மனுக்கு தெரியும். தங்கமே, எதுவாக இருந்தாலும் என்னிடம் விட்டுவிடு, என்னிடம் சொல்லி விட்டுவிடு. தங்கமே, யாராவது உன்னிடம் உதவி என்று கேட்டால் ஓடி சென்று உதவி செய்கிறாய். ஆனால் உனக்கென்று உதவி தேவைப்படும் போது உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நீ கண் கலங்குகிறாய். தங்கமே, உனக்காகவே நான் வந்திருக்கிறேன். உன் கண்களில் வழியும் கண்ணீரை துடைக்கவும் உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் ஆக்கிவிடுவேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நிச்சயமாக இது உண்மை. உன் வாராகி அம்மாவுடைய வாக்கு தங்கமே. நான் உன்னுடன் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பாதே. உனக்கான சரியான நேரத்தில் என் உதவி உனக்கு கிடைக்கும். யார் மூலமாக நான் உனக்கு உதவியை செய்திருவேன். தங்கமே, உனக்கு தேவையானதே தந்தே தீருவேன். மற்றவர்களுக்கு நீ செய்யும் உதவி இந்த நன்மை பலன் உன்னிடம் வந்து சேரும். இது உனக்கு நல்லது தங்கமே. இனி எதற்கும் கவலைப்படாமல் இரு. உனக்கானதை நீ கேட்டதை உனக்கு தந்தே தீருவேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.